Next experiment, spring constant of a spring. So இதற்கு நமக்கு என்னென்ன தேவை அப்படின்னா, வெயிட்டடு ஐம்பது கிராம் இருக்கக்கூடிய அந்த வெயிட் ஸ்லாட்ஸ், ஸ்லாட்டட் மாசஸ், அப்புறம் வந்து நமக்கு ஒரு ஸ்டாப் வாட்ச்சு, ஸோ அடுத்து ஒரு ஸ்ப்ரிங்கு, அதை ஹோல்ட் பண்ணிக்கூடிய ஒரு ஹோல்டரு. ஸோ இதுதான் நமக்கு தேவையான மினிமலான ஒரு எக்யூப்மெண்ட்ஸு. ஸோ இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம சிம்பிள் பெண்டுலமில் பார்த்த மாதிரியே தான் அதை நம்ம இந்த பக்கமாக ஆக்சிலேட் பண்ணுவோம், ten oscillations or twenty oscillations. So இப்போ இது வந்து நமக்கு இந்த இந்த மேல் பக்கமாக அப் அண்ட் டவுனில் நமக்கு ஆக்சிலேட் ஆகும். So that's it. Just நம்ம இந்த நமக்கு தேவையான வெயிட் இப்போ ஹண்ட்ரட் கிராம் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டில் எடுத்திருக்காங்க, ரெண்டு ஸ்லாட் ரெண்டு ஐம்பது கிராம் இருக்குது. ஸோ ஐம்பது ஐம்பது கிராம் போட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நூறு கிராமுக்கான ஆக்சிலேஷன்ஸை நம்ம ஸ்டாப் வாட்ச் யூஸ் பண்ணி நம்ம கணக்கெடுக்க போகிறோம். ஸோ கவனிங்க, இந்த ஸ்ப்ரிங் வந்து நமக்கு நூறு கிராம் இருக்கக்கூடிய அந்த வெயிட்டை வந்து ஹோல்ட் பண்ணி தொங்கிட்டுருக்கு. ஜஸ்ட்டு நம்ம அதை கீழே பிடிச்சி இழுக்கும்போது அது ஒரு மோஷனுக்கு உள்ளாகும். சரி, அப் அண்ட் டவுன் மேலே அங்கே போயிட்டு வந்துட்டுருக்கோம். அது ஒரு ஸ்டேபிளான பொசிஷன் அட்டைன் பண்ணதுக்கப்புறமா நம்ம பத்து ஆக்சிலேஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஒரு இடத்த நம்ம நோட் பண்ணிக்கணும். திருப்பி அதே இடத்துக்கு வந்துச்சுன்னா அது நம்ம one oscillation, one two three four five six seven இந்த மாதிரி நம்ம டென் ஆக்சிலேஷன்ஸ்க்கு ஸ்டாப் வாட்ச் என்ன நமக்கு டைம் காமிக்குது அப்படின்றத நோட் பண்ணி நம்ம டேப்லெட் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ணால் ட்ரையல் டூ, திருப்பி இதே வந்து நம்ம ட்ரையல் டூ பண்ணி அதே டென் ஆக்சிலேஷன்ஸ் நம்ம என்ன பண்ணணும், மறுபடியும் பண்ணணும். அதுக்கடுத்து இந்த ரெண்டு ட்ரையல் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா, ஒரே மாதத்தில் ரெண்டு ட்ரையல் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இன்னொரு வெயிட்டை நம்ம ஆட் பண்ணணும். ஸோ இன்னொரு வெயிட்டை ஆட் பண்ணி ஸோ இன்னொரு ஐம்பது கிராம் ஆட் பண்ணுறோம். இப்போ நூற்றி ஐம்பது கிராம் வெயிட் வந்து நமக்கு அது தொங்கிட்டுருக்கு. ஸோ இப்போ இதில் வந்து நம்ம டென் ஆக்சிலேஷன்ஸ்க்கு எவ்வளோ டைம் ஆகுது அப்படின்றத நோட் பண்ணணும். ஸோ இப்போ one two three four five six seven eight nine ten வந்தவுடனே ஸ்டாப் பண்ணிட்டோம். ஸோ இப்போ நமக்கு எவ்வளோ டைம் ஆச்சு அப்படின்னா நைன் செகண்ட்ஸ் நமக்கு கிடச்சிருக்குது. ஸோ இந்த மாதிரி ஸ்டாப் வாட்ச் பார்த்து நம்ம ஒவ்வொரு டென் ஆக்சிலேஷனும் இது பண்ணியிருக்கோம். இதே மாதிரி ஆக என்ன பண்ண போகிறோம், ட்ரையல் டூ எடுக்க போகிறோம் இதுக்கு. ஸோ இதே ப்ரொசீஜர் நம்ம திருப்பி திருப்பி பண்ணி எத்தனை வெயிட் நமக்கு எத்தனை கால்குலேஷன் கேட்குறாங்களோ, ஸோ நம்ம ப்ளஸ் ஒன் எக்ஸ்பெரிமெண்ட்டில் நமக்கு மினிமம் நாலு வந்து நமக்கு கேட்குறாங்க. ஸோ நாலு ரீடிங் இருக்கணும். ஸோ அஞ்சு எடுத்துக்கலாம்.
ஸோ அப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இங்கே மாடல் ப்ராக் மாடல் கால்குலேஷனில் நமக்கு first two hundred gram, two fifty, fifty fifty increase பண்ணி ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் அஞ்சு ரீடிங்ஸ் இருக்குது. ஸோ இது டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் நம்ம என்ன பண்ணணும் தெரியும். டூ ஹண்ட்ரட் கிராம் அந்த வெயிட் ஸ்லாட்டில் நம்ம போட்டுட்டு ட்ரையல் ஒன் ட்ரையல் ஒன் பத்து ஆக்சிலேஷன் டென் ஆக்சிலேஷன்ஸ் நம்ம எடுத்துருக்கிறோம். Trial one seven seconds and six point five seconds கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட் டூ ஃபிஃப்டிக்கு வந்து எயிட் அண்ட் எயிட் செகண்ட்ஸ் கிடச்சிருக்கு. Three hundred nine and nine seconds கிடச்சிருக்கு trial one trial two. Three ஃபிஃப்டிக்கு ten and ten seconds, four ஹண்ட்ரடுக்கு லெவன் அண்ட் லெவன் செகண்ட்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இதோட தான் எக்ஸ்பெரிமெண்ட் பார்ட்டு இவ்வளோ தான். நெக்ஸ்ட் வந்து கால்குலேஷன். ஸோ மீன் எப்படி கண்டுபிடிக்கிறது, மீன் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டுத்தையும் நம்ம ஆட் பண்ணி ரெண்டாவது டிவைட் பண்ணால் சிக்ஸ் பாயிண்ட் செவன் ஃபைவ் நமக்கு கிடைக்கும். ஸோ இங்கே இருக்கக்கூடிய எல்லா வேல்யூஸுமே trial one and trial two ரெண்டுத்துக்குமே same values. அதனால் நம்ம அப்படியே நம்ம eight plus eight sixteen divide by two வந்து நமக்கு எயிட் தான் கிடைக்க போகுது. ஸோ இந்த வே சேம் வேல்யூ நம்ம இங்கே எழுதிக்கலாம். ஸோ மீன் வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து நமக்கு டைம் பீரியட் கேட்குறாங்க. டைம் பீரியட் என்னது, பத்து ஆக்சிலேஷன்ஸ்க்கு தான் six point seven five. So இப்போ ஒரு ஆக்சிலேஷன்ஸ்க்கு எவ்வளோ அப்படின்னா நம்ம இதை வந்து நம்ம டென்னால் டிவைட் பண்ணணும். Zero point six seven five வரும். அதை வந்து நம்ம ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் எயிட்னு எடுத்துகிட்டு வரோம். நெக்ஸ்ட் இது டென்னால் டிவைட் பண்ணணும்னா பத்து ஆக்சிலேஷனுக்கு எட்டு செகண்ட்ஸ் ஆயிருக்கு. அப்போ ஒரு ஆக்சிலேஷன்ஸ்க்கு எவ்வளோ அப்படின்னா zero point eight seconds, zero point nine seconds for three hundred grams, one for three fifty grams, four four hundred கிராம்ஸுக்கு one point one seconds நமக்கு டைம் ஆயிருக்கு. இப்போ நம்ம டி ஸ்கொயர், ஸோ இந்த வேல்யூ அப்படியே ஸ்கொயர் பண்ணி இது எக்ஸாக்ட்லி இந்த டேபிள் வரைக்கும் நம்ம சிம்பிள் பெண்டுலம் என்ன பண்ணோமோ அதே ப்ரொசீஜர் தான். இந்த இடத்துல நம்ம ஃபார்முலாக்கு ஏற்ற மாதிரி நம்ம இந்த கால்குலேஷன் சொல்ல போகிறோம். கால்குலேஷன் பண்ணி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ டி ஸ்கொயர் ஜஸ்ட்டு இதை நம்ம ஸ்கொயர் பண்ணால் நமக்கு இந்த வேல்யூ கிடச்சிரும். ஸோ ஜீரோ பாயிண்ட் எயிட் நம்ம ஸ்கொயர் பண்ணால் zero point six four nine வந்து zero point eight nine one நம்ம ஸ்கொயர் பண்ணால் அதே ஒன்று தான் வரும். ஒன் பாயிண்ட் ஒன் வந்து ஒன் பாயிண்ட் டூ ஒன் நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இப்போ டி ஸ்கொயர் கண்டுபிடிச்சாச்சு. இங்கே மாஸ் இருக்குது. இந்த ரெண்டு தான் நமக்கு இப்போ நமக்கு தேவையான கால்குலேஷன்ஸ் தேவை. ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து ஒரு காலி ஸ்பேஸ் இருக்கும். இதுக்கான ரீசன் வந்து அப்படின்றத கால்குலேஷன் தான் நமக்கு நல்ல விசிபிளாக தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு எம் ஒன் அந்த ஃபார்முலா பார்த்தா M two minus M one divide by T two square minus T one square. So இப்போ ஃபஸ்ட்டு கால்குலேஷன் நான் எதை எம் ஒன்னாக எடுத்துக்கணும், எதை எம் டூவாக எடுத்துக்கணுன்றதை நம்ம குழம்பாமல் நம்ம பண்ணோம்னா நமக்கு தப்பு வராது. ஸோ எம் ஒன்னா ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய வேல்யூ எடுத்துக்கணும், two hundred into ten power minus three gram. So M டூவாக ரெண்டாவது இருக்கிற மாஸ் இரநூத்தம்பது into ten power minus three kilogram. So நம்ம கொடுத்துருக்கிறது இங்கே கிராம் தான். ஸோ நம்ம கிலோகிராம் கன்வெர்ட் பண்ணி எஸ்ஐ யூனிட்டை நம்ம எழுதியிருக்கிறோம். ஸோ நெக்ஸ்ட்டு செகண்ட் ஸ்கொயர் வந்து எஸ்ஐ யூனிட் தான், நோ ப்ராப்ளம். ஸோ நம்ம செகண்ட் ஸ்கொயரில் நம்ம எழுதியிருக்கிறோம். ஸோ டி ஒன் வந்து நம்ம ஃபஸ்ட்டு இருக்கிற value zero point four six, second இருக்கிற வேல்யூ டி டூவோ எழுதியாச்சு. ஸோ ஓகேவா. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு கால்குலேஷன் போடும்போது ஃபார்முலா வந்து M two minus M one. இங்கே எம் டூன்னது two fifty minus two hundred, common வெளில minus ten to ten power minus three எழுதியிருக்கிறோம். டி கீழே வந்து T two square minus T one square, T two square zero point six four, T one square zero point four six எடுத்து அப்படியே எழுதியாச்சு. ஜஸ்ட் இதை நம்ம கால்குலேட்டரில் போட்டால் நமக்கு என்ன வரும், two hundred and seventy seven point seven into ten power minus three அப்படின்ற வேல்யூ நமக்கு கிடைச்சிருக்கு. யூனிட் வந்து கிலோகிராம் செகண்ட் இன்வெர்ஸ் டூ. சரி, ஃபஸ்ட்டு கால்குலேஷன் போட்டாச்சு. இப்போ செகண்ட் கால்குலேஷன் எப்படி எடுக்கிறது, நெக்ஸ்ட் ரெண்டு எடுக்கிறதா அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ தான் நல்லா தெளிவாக கவனிக்கும். ஒன் அண்ட் டூவுக்கு முடிஞ்சு. இப்போ இதில் வந்து இது இந்த வேல்யூ எம் ஒன், இந்த வேல்யூ எம் டூ. இப்போ இதை பற்றி நம்ம கன்சிடர் பண்ணக்கூடாது, ஃபஸ்ட்டு ரீடிங் பற்றி நம்ம மறந்துடணும். நெக்ஸ்ட்டு ரெண்டு அண்டு மூணு, டூ ஒன் த்ரீ நம்ம எடுத்துக்கணும். ஸோ டூ ஒன் த்ரீல இதுதான் இப்போ நமக்கு ஃபஸ்ட்டு, இது நமக்கு செகண்டு. அப்போ first M one is equal to two fifty into ten power minus three kilogram, M two வந்து three hundred into ten power minus three kilo. இப்போ டூ ஃபிஃப்டிக்கு என்ன டி ஸ்கொயரோ அதுதான் T one square zero point six four. Three ஹண்ட்ரடுக்கு என்ன டி ஸ்கொயரோ அதுதான் இங்கே வந்து three zero point eight one square வந்து டி டூ ஸ்கொயர். இப்போ நம்ம ஃபார்முலா அப்ளை பண்ணும்போது three hundred minus two fifty ten power into ten power minus three காமனாக எழுதியாச்சு. So zero point eight one minus zero point six four எழுதியாச்சு. ஸோ நம்ம ஜஸ்ட்டு கால்குலேட் அப்ளை பண்ணால் four kilogram square kilogram second inverse two நமக்கு வந்துருச்சு. ஸோ இப்போ நமக்கு இப்போ இந்த ஒன் அண்ட் டூ நம்ம கால்குலேஷன் பார்த்தா த்ரீ என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ ஒன் அண்ட் டூ பண்ணியாச்சு, டூ அண்ட் த்ரீ பண்ணியாச்சு, next three and four. So three and four நம்ம பண்ணணும். த்ரீ அண்ட் ஃபோருக்கு தேர்ட் ஒன் என்னது த்ரீ ஹண்ட்ரட், ஃபோர்த் ஒன் வந்து த்ரீ ஃபிஃப்டி. ஸோ அதுக்கான T one square T two value square நம்ம வேல்யூஸ் எழுதிட்டு சேம் நம்ம அப்ளை பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே பார்த்தோம்னா இது T two square minus sorry M two square M M two minus M one three fifty minus three hundred. Okay, next இங்கே one minus T two square one one second square one minus zero point eight one கால்குலேட்டரில் apply பண்ணும்போது நம்ம டேரெக்டாக ஆன்சர் கிடச்சிரும். ஸோ ஃபோர்த் கால்குலேஷனும் சேம் ப்ரொசீஜர். ஸோ இப்போ இதுக்கு ஏன் அஞ்சு ரீடிங் எடுக்கணும் அப்படின்னா நமக்கு கால்குலேஷன் நீங்கள் நாலு ரீடிங் எடுத்தீங்கன்னா வெறும் மூணு கால்குலேஷன் தான் வரும். So one two two three three ஃபோர்னு மூணு கால்குலேஷன் தான் வரும். பட் நமக்கு மார்க் ப்ரொவைட் பண்ணுறதுக்கு நாலு கால்குலேஷன் தேவை. ஸோ இந்த அஞ்சு ரீடிங் எடுத்தால் மட்டும்தான் ஸ்ப்ரிங் கான்ஸ்டன்ட்டுக்கு நமக்கு நாலு கால்குலேஷன் வரும். ஸோ அப்போ தான் நமக்கு ஃபுல் மார்க் கிடைக்கும். இல்லைன்னா நமக்கு one or two mark minus ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம நாலு கால்குலேஷன் எடுத்து முடிச்சாச்சு. ஸோ எப்பவுமே இந்த இடத்துல மார்க் அந்த வேல்யூ ஃபில் பண்ணக்கூடாது, அதை காலியாக விட்டுட்டு நெக்ஸ்ட் இருக்கிறத ஃபில் பண்ணணும். ஸோ இப்போ நமக்கு இந்த நாலுத்தையும் கூட்டி நம்ம நாலால் டிவைட் பண்ணும்போது நமக்கு மீன் வேல்யூ கிடைக்கும். ஸோ இப்போ நமக்கு மீன் வேல்யூ கிடைச்சிருச்சு. ஸோ இப்போ இதுவே நமக்கு ஆன்சர் ஆனால் கிடையாது. நம்ம ஒரிஜினல் ஒரிஜினல் ஃபார்மை நம்ம ஃபார்முலாஸில் நம்ம இது டு கால்குலேட் ஸ்ப்ரிங் கான்ஸ்டன்ட்ற ஃபார்முலா வந்து four pi square into M two minus M one T two square minus T one square தான் நம்ம போட்டிருப்போம். பட் இங்கே நம்ம இந்த இது மட்டும் variable four into pi square வந்து நம்ம வேரிய வேரியபிள் கிடையாது, கான்ஸ்டன்ட் வேல்யூஸ் அது. ஸோ அதனால் நமக்கு அது இஷ்யூ கிடையாது. ஃபோர் மாற போகிறதில்ல, பை ஸ்கொயர் மாற போகிறதில்ல, இது மட்டும் தான் மாறப்போகுது. இதுக்கு தான் நம்ம மீன் வேல்யூ டேபிளில் நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். ஸோ இப்போ நம்ம ஸோ அந்த ஃபார்முலாவில் இருக்கக்கூடிய ஃபோர் பை ஸ்கொயர் நம்ம ஒன்றுத்துக்கு போட வேண்டியதில்லை. காமனாக நம்ம இங்கே நம்ம ஃபைனல் ஃபார்முலாவில் யூஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ இப்போ ஜஸ்ட் நம்ம கண்டுபிடிச்சா M two minus M one T two square minus T one value நம்ம மீன் டேபிள்லேருந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். So zero point two six two அதை வந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். இப்போ four and பையோட value three point one four whole square into இந்த mean value zero point two six eight. So இதை நம்ம அப்ளை பண்ணி ஜஸ்ட் கால்குலேட்டரில் நம்ம அப்ளை பண்ணாலே ten point five six kilogram second inverse நமக்கு கிடைச்சா. இது ரிசல்ட்டில் டேரெக்டாக அப்ளை பண்ணால் நமக்கு எக்ஸ்பெரிமெண்ட் ஓவர்.